சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், செப்டம்பர் பதிமூன்று. தீயது தீர்ந்தது. வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர், அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு எட்டு. இயேசு கிறிஸ்துவின் முன்னோடியாகிய திருமுழுக்கினன் யோவான் அவரை அணையாத நெருப்பினால் பதரை சுட்டெரிக்கிறவர் என அறிமுகம் செய்தார். மத்தேயு மூன்று பனிரெண்டு. தமது வாழ்வில் இயேசு நல்லதை விரும்புவதோடு நின்றுவிடாது தீயதை வெறுக்கவும் செய்தார். எபிரேயர் ஒன்று ஒன்பது. பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அவர் நன்மை செய்கிறவராயும் தீயவனிடமிருந்து மக்களை விடுவிக்கிறவராகவும் நடந்து திரிந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்து முப்பத்தி எட்டு. ஆனாலும் தமது ஊழிய காலத்தில் உலகில் உள்ள தீயவை அத்தனையையும் அவர் ஒழித்துவிடவில்லை. சாத்தான் தான் இவ்வுலகின் தீது நிறைந்த அம்புகளுக்கு அதிபதி என்று அவர் திரும்ப திரும்ப சொன்னார். யோவான் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று, பதினான்கு முப்பது, பதினாறு பதினொன்று. அவரது இரண்டாம் வருகையே தீயவற்றிற்கு சாவு மணி அடிக்கும். ஆண்டவராகிய இயேசு அந்தி கிறிஸ்துவை தமது வாயினால் ஊதி ஒழித்து விடுவார். அவரது தோற்றமே அவனை அழித்துவிடும். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு எட்டு. தமது வருகையில் அவர் சாத்தானை மட்டுமல்ல, அவனை பின்பற்றுகிறவர்களையும் அதம் பண்ணுவார். இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று ஏழு முதல் ஒன்பது வரை. இறைமகனது பாதங்களை முத்தம் செய்யாத எவரும் அவரது கோபக்கனலுக்கு பலியாகுவர். சங்கீதம் இரண்டு பனிரெண்டு. ஓர் ஆயிரம் ஆண்டு சாத்தான் கட்டப்பட்டு இனிமேல் நாடுகளை வஞ்சிக்காதபடி ஆழங்காண முடியாத படுகுழியில் வைக்கப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ஒன்று முதல் மூன்று வரை. முடிவாக அவனுக்காகவும் அவனது தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கும் தீக்கடலில் அவன் தள்ளப்படுவான். அங்கு அவர்கள் என்றென்றுமாய் வாதிக்கப்படுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபது பத்து. சாத்தான் இல்லாத ஓரிடத்தை யோசித்து பாருங்கள். பிசாசின் ஆவிகள் அரசு தலைவர்களை அவர்கள் ஒன்று சேர்ந்து கடவுளை எதிர்க்க ஏவிவிடும். இதுதான் அர்மகெதோன் யுத்தம் என்பது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு பதினான்கு முதல் பதினாறு வரை. அவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோடு போர் புரிவார்கள். ஆனால் அவர் அவர்களை வென்று விடுவார். ஏனெனில் ஆட்டுக்குட்டியானவர் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், அரசருக்கெல்லாம் அரசர். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு பதினான்கு. இப்பாழுலகின் தீய அமைப்பாகிய பாபிலோன் எனப்படுவது விழுந்துவிடும், விழுந்து போகும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு இரண்டு. இன்று நான் உயர்த்தப்பட்டால் பெருமையடைகிறேன், அடுத்தவர் மதிப்பு பெற்றால் பொறாமை கொள்கிறேன். கிறிஸ்து திரும்ப வந்து தமது பரிசுகளை வழங்கும் போது பரிசு வாங்குபவன் பெருமைப்பட மாட்டான், அதை பார்ப்போர் பொறாமைப்பட மாட்டார். விண்ணகம் என்பது ஆச்சரியங்கள் நிறைந்த இடமாயிருக்கும். முந்தியவர் பிந்தியவராயும் பிந்தியவர் முந்தியவராயும் இருப்பர். லூக்கா பதினொன்று முப்பது. அங்கு இருப்பர் என நான் எதிர்பார்த்த பலர் அங்கு இருக்க மாட்டார், அவர் அங்கே போகவே மாட்டார் என்று நான் ஒதுக்கி கட்டிய பலர் அங்கே இன்புற்றிருப்பர். மத்தேயு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. ஆனாலும் அது பாவ வாசனையே இல்லாத இடமாதலால் எந்த ஆச்சரியமும் நம்மை துக்கத்தில் ஆழ்த்தாது. என்னே இடம், எப்போ காண்பேனோ, எப்போ சேர்வேனோ, எது என் சியோனோ, அதின்னும் எத்தனை தொலையோ. கீர்த்தனை பா தாவீது ஐயர், டோனாவூர்.